முதல்ல உலகமெங்கும் இருக்கக்கூடிய அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் நான் வந்துட்டு வணக்கத்தை சொல்லிக்கிட்டும் ஸோ இன்றைக்கான இந்த சம்பவத்தை நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இது நம்ம வந்துட்டு ஒரு சாதாரண சம்பவமாக கடந்து போயிட முடியாதுங்க. ஏன்னு பார்க்கும்போது ஒரு மனிதனாக பிறந்த நம்ம எல்லாருமே நம்ம உடம்புல இருக்க ஏதாச்சும் பிரச்சனையாக இருக்கட்டும், ஈவன் உடம்புல அடிபட்டிருக்கோம் அப்படிங்கிற பட்சத்தில் காமிக்க முடியாத இடத்த கூட டாக்டர்கிட்ட நம்ம வந்துட்டு எந்த தயக்கமுமே இல்லாமல் காமிப்போம். பட் காமிச்சாகணும். அந்த மாதிரி வந்துட்டு எல்லார் உடம்பையுமே வந்துட்டு பார்த்து அதுக்கு மருந்து போடுற மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் ஒரு பயங்கரமான ஒரு நல்ல பொறுப்பில் இருந்துட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது ஒரு புனிதமான ஜாப் தான் டாக்டருடைய தொழில் அப்படிங்கிறது. அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்ம அப்பா அம்மா கிட்ட சொல்ல முடியாத ஒரு சில நோய்களாக இருக்கட்டும், குறைகளாக இருக்கட்டும், அதெல்லாமே தயக்கம் இல்லாமல் நம்ம யார்கிட்ட சொல்லணும் அப்படின்னா கண்டிப்பாக டாக்டர் கிட்ட மட்டும் தான் நம்ம சொல்லி ஆகும். ஏன்னா நம்ம உயிர் மேலே ஒரு பயம், இன்னொன்று அவங்க மேலே இருக்கக்கூடிய ஒரு மரியாதை, நம்பிக்கை, அவங்க படித்த படிப்புக்கு கொடுக்குற ஒரு மரியாதை அப்படிங்கிறது தான். ஸோ இப்படி இருக்கும்போது அந்த டாக்டர் ஜாப் அப்படிங்கிறது எவ்வளோ புனிதமான விஷயம் அப்படிங்கிறது நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை. மேபி இந்த வீடியோ டாக்டர் கூட நீங்கள் பார்த்துட்டு இருக்கலாம் ஒரு சில பேருங்க, நீங்கள் தப்பாக நினச்சிக்கிடாதீங்க. ஏன் அப்படின்னா எந்த பொண்ணுக்கும் நடக்கக்கூடாத ஒரு பயங்கரமான கேவலமான சம்பவத்தை ஒரு டாக்டர் இப்போ நம்ம ஊரில் தமிழ்நாட்டில் ரொம்ப நாளுக்கு முன்னாடி தான் இல்லை, ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி பண்ணியிருக்கிறாப்புல. என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத வந்துட்டு நான் சொல்கிறேன். சொன்னதை கேட்டதுக்கப்புறம் இந்த டாக்டர் என்ன பண்ணலாம், என்ன தண்டனை கொடுத்தா சரியா இருக்கு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸை கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க. முதல்ல அதாவது இந்த டாக்டர் இருக்கார் இல்லையா, இவர் தனியாக ஒரு ஒரு தனியார் மருத்துவமனை வச்சு நடத்திட்டு இருக்காப்புல. இவருக்கு கீழே நிறைய பேர் நிறைய பெண்கள் ஒர்க் பண்ணிட்டு வர வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது அந்த ஹாஸ்பிட்டலுக்கு அவரை நம்பி எத்தனை பேர் வந்திருப்பாங்க, எத்தனை பேர் போயிருப்பாங்க, எத்தனை பேர் அவங்க உடல்ல இருக்கக்கூடிய அந்த உடல் பாகங்களில் வந்துட்டு அடிபட்டிருக்கும் பட்சத்தில் அவங்ககிட்ட வந்து காமிச்சிருப்பாங்க. அப்போ இவர் என்ன கண்ணோட்டத்தில் இதுக்கு முன்னாடி வந்த பேஷண்ட்டை வந்து கையாண்டிருப்பார் அப்படிங்கிற விஷயம்லாம் இப்போ அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போன அந்த பேஷண்ட்லாம் வந்துட்டு நினச்சி பார்க்கும்போது அவங்க மனசு எவ்வளோ வேதனை பண்ணி யோசிச்சு பாருங்க. ஸோ அவ்வளோ ஒரு கேவலமான வேலையை பண்ணியிருக்கான். என்ன பண்ணியிருக்கான், அந்த டாக்டர் யார், எந்த ஊரில் அந்த ஹாஸ்பிட்டல் இருக்கு, எல்லாத்தையும் புட்டு புட்டு உடைக்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி சேனலுக்கு இப்போ தான் யாராச்சும் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதிரி நம்ம நாட்டில் நடக்கக்கூடிய எல்லா குற்றங்களையும் கண்டுபிடிச்சி நம்ம சேனலில் வீடியோவை போட்டுட்டு இருப்போம். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு நாளைக்கு ரெண்டு வீடியோ இதுக்கப்புறம் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. ஸோ இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆல்னு கொடுத்துருங்க. நான் நடந்தது என்ன அப்படிங்கிறத நான் இப்போ தெளிவாக சொல்கிறேன். அதாவது நம்ம சென்னையில் கொடுங்கையார் அப்படிங்கிற ஒரு பிளேஸ் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருபத்தி ரெண்டு வயது மதிக்கத்தக்க ஒரு பொண்ணு வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க அப்பா அம்மா கூட எல்லாம் ஜாலியாக வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி இருக்கும்போது அந்த பொண்ணு படிச்சுட்டு இருக்க படிப்பு என்னன்னு பார்த்தா மெடிக்கல் ஃபீல்டில் படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இப்போ மெடிக்கல் ஃபீல்டாக இருக்கட்டும், இல்லை இன்ஜினியரிங்காக இருக்கட்டும், ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸாக இருக்கட்டும், எந்த படிப்பு படித்தாலும் நம்ம ஃபைனல் இயர் அந்த ஸ்டேஜுக்கு வரும்போது இல்லை வந்துட்டு படித்து முடிக்கும் போது நமக்கு முதல்ல வேலை கிடைக்கும் அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு கேள்விக்குறி தான். அப்போ நம்ம என்ன பண்ணுற மாதிரி இருக்கும், இன்டர்ன்ஷிப் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு போகிற மாதிரி இருக்கும். அதாவது ஒன்று சம்பளம் கம்மியாக நம்ம வந்துட்டு வேலை பார்த்துட்டு இருப்போம், இல்லை வேலையை கற்றுக்கிறதுக்காக சம்பளமே இல்லாமல் கூட நம்ம காசு கொடுத்து கூட இன்டர்ன்ஷிப் போவோம் இல்லையா. ஸோ அந்த மாதிரி தான் அந்த இருபத்தி ரெண்டு வயசு பொண்ணு கொடுங்கையார் சொல்லியிருந்த பாருங்க, அந்த பொண்ணுக்கு ஒரு சுச்சுவேஷன் ஏற்பட்டிருக்குது. அந்த பொண்ணு அதே கொடுங்கையாரில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் மருத்துவமனை அந்த காலேஜில் வந்துட்டு படிச்சுட்டு இருந்திருக்காங்க. படிப்பு முடியுது, மெடிக்கல் காலேஜ் படிப்பு முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க இந்த மாதிரி ஒரு இன்டர்ன்ஷிப் போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்துக்கு தள்ளப்படும் பொழுது அவங்க தேர்ந்தெடுத்த அந்த ஹாஸ்பிட்டல் அது அவங்க வாழ்க்கையை மாற்ற போகுது அப்படிங்கிற விஷயம் அன்னைக்கு அவங்களுக்கு தெரியல. ஆனால் இதில் இன்னொரு நல்ல விஷயமும் நடந்திருக்குது. என்ன அப்படிங்கிறத நான் அந்த வீடியோட இறுதியில் சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. இப்போ இந்த பொண்ணு என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கும்போது அவங்க ரொம்ப தூரம் போயிட்டு வேற ஏதாச்சும் ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு நம்ம வீட்டுக்கிட்டே ஏதாச்சும் ஹாஸ்பிட்டல் இருந்துச்சுன்னா நம்ம வந்துட்டு அதை பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பார்க்கும்போது தான் அவங்க கண்ணில் அந்த ஹாஸ்பிட்டல் வந்துட்டு பட்டிருக்குது. அது என்ன ஹாஸ்பிட்டல் அப்படிங்கிற நான் வந்துட்டு முடிஞ்சா ஃபோட்டோ போட்டு விட்றேன். அந்த ஃபோட்டோ போடுறதுனால எனக்கு ஏதாச்சும் பிரச்சனை வருமா அப்படிங்கிறதுல வந்துச்சுன்னா அந்த ஃபோட்டோ ரிமூவ் பண்ணுற மாதிரியான ஒரு ஸ்டேஜ் கூட வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போயே பார்த்து வச்சுக்கோங்க.
இந்த ஹாஸ்பிட்டலுக்கு அந்த பொண்ணு பார்த்துன்னு வந்துட்டு இன்டர்ன்ஷிப்காக அப்படிங்கிற மாதிரி போகிறாங்க. அப்படி போனதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய முக்கியமான டாக்டர் யாருன்னு பார்க்கும்போது கார்த்திகேயன் அப்படிங்கிறவங்க. ஆக்சுவலி இந்த பொண்ணு என்னைக்கு போய் ஜாயின் பண்ணுறாங்கன்னு பார்க்கும்போது இப்போ லாஸ்ட் டிசம்பர் மாதம் பதினேழாம் தேதி தான் போயிட்டு அந்த ஹாஸ்பிட்டலில் ஜாயின் பண்ணுறாங்க. அப்படி ஜாயின் பண்ணதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்க்கும்போது அந்த ஹாஸ்பிட்டலில் அந்த பொண்ணு இப்போ ஜாயின் பண்ணியிருக்க அந்த பொண்ணுக்கு அந்த கார்த்திகேயன் டாக்டர் என்ன வேலை கொடுக்குறாருன்னு பார்க்கும்போது, எம்மா உனக்கு ஹாஸ்பிட்டலுக்குள்ளே வேலை கிடையாது, ஏன்னா இங்கே ஆல்ரெடி நிறைய பிள்ளைங்க இருக்கிறாங்க, அவங்களே வந்துட்டு எல்லாத்தையும் பார்த்துப்பாங்க, உனக்கு என்ன வேலைன்னு பார்க்கும்போது நான் அப்பப்போ வெளியே வந்துட்டு கிளைண்ட்ஸை பார்க்க போய் அவர் வந்துட்டு ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட் மாதிரி வந்துட்டு அந்த ஃபிசியோ கொடுக்குறது, அது போக வந்துட்டு ஏதாச்சும் டெஸ்ட் எடுக்கிறது வைக்கிறது, இந்த மாதிரி வீட்டில் வந்துட்டு பேஷண்ட் ஹாஸ்பிட்டல் வர முடியாமல் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க கால் பண்ணி கூப்பிடும்போது இவங்க நேரடியாக அந்த வீட்டுக்கு போயிட்டு அந்த ட்ரீட்மெண்ட்லாம் கொடுக்குற வேலையை அந்த டாக்டர் பண்ணிட்டு இருந்திருக்காரு. ஸோ இதுக்கப்புறம் எனக்கு துணையாட்டு நீ ஏன் கூட வந்துரு, ஸோ நம்ம காரில் போகலாம், மெடிக்கல் எக்யூப்மெண்ட்லாம் எடுத்து வச்சதுக்கப்புறம் காரில் போயிட்டு ட்ரீட்மெண்ட் கொடுத்து வந்துடலாம், இந்த வேலையை நம்ம வந்துட்டு கண்டினியூஸாக பார்க்கலாமா அப்படிங்கிற மாதிரி என்னன்னா அன்னைக்கு வந்திருக்க அந்த பொண்ணுக்கு சொல்றாங்க. பட் அந்த பொண்ணுக்கு அன்னைக்கு மைண்ட் செட்ல இருந்தது ஓகே நம்ம வந்துட்டு வேலை பார்க்கணும், அது ஹாஸ்பிட்டலில் பார்த்தா என்ன எங்கே பார்த்தா நமக்கு இன்டர்ன்ஷிப் சர்டிஃபிகேட் வேணும் இல்லையா, ஸோ அதனால அந்த பொண்ணு ஓகேன்னு சொல்லிட்டு சம்மதிச்சுக்கிறாங்க. இப்போ சம்மதம் வாங்கினதுக்கப்புறம் என்ன ஆகுது, அந்த பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இந்த மூணு நாளுமே அந்த பொண்ணா இருக்கட்டும் டாக்டரா இருக்கட்டும் அவங்க ரெண்டு பேர் காரில் என்ன பண்றாங்க, அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வர முடியாத பேஷண்ட்ஸ் இருக்காங்க பாருங்க, அவங்க வீட்டுக்குலாம் போயிட்டு நேரடியாக ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது, நேரடியாக டெஸ்ட்லாம் எடுக்கிறது, இந்த மாதிரி வேலைகளை ஃபுல்லாக அந்த டாக்டர் கார்த்திகேயனும் இந்த இருபத்தி ரெண்டு வயது மதிக்கத்தக்க அந்த பொண்ணு சேர்ந்து தான் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அந்த லாஸ்ட் மூணு நாள் எல்லாமே ஸ்மூத்தாக சுகமாக போயிருச்சுங்க. அந்த பொண்ணுக்கு எந்த ஒரு டவுட்டுமே டாக்டருக்கு மேலே வரல. இப்படி இருக்கும்போது தான் டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி ஆகுதுங்க. இருபதாம் தேதி அந்த பொண்ணு காலையில் ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. அப்படி போனதுக்கப்புறம் அந்த டாக்டர் கேவலமானவன் இந்த பொண்ணுகிட்ட எதுக்கு அந்த மாதிரி நடந்துக்கிட்டான் அப்படிங்கிறது தெரியலங்க. டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி அந்த பொண்ணு காலையில் ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. வந்ததுக்கப்புறம் என்ன ஆகுது சொல்லும்போது அதே மாதிரி எப்பவும் சொல்ற மாதிரி டாக்டர் என்ன சொல்றாருன்னா, அம்மா இன்னைக்கு கொஞ்சம் கிளைண்ட்ஸை பார்க்க வேண்டியிருக்குது, அதுவும் ஒரு கிளைண்ட்டுடைய வீடு கொஞ்சம் தூரமா இருக்குது, நம்ம கொஞ்சம் தூரம் டிராவல் பண்ற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. சொன்னதுக்கப்புறம் பரவாயில்ல சார் அப்படின்னு சொல்றதுனால அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா இப்போ அந்த மெடிக்கலுக்கு தேவையான அந்த எக்யூப்மெண்ட்ஸ் இருக்கு பாருங்க, கிட்டு, இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் எடுத்து பேக் பண்ணிட்டு இருக்காங்க. பேக் பண்ணதுக்கப்புறம் அன்னைக்கு இங்கே டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி காலையில் ஒரு வீட்டுக்கு போறாங்க, மத்தியானம் ஒரு வீட்டுக்கு போறாங்க. அப்ப இப்போ அந்த மாதிரி அந்த ரெண்டு வீட்லையும் ட்ரீட்மெண்ட் முடிச்சதுக்கப்புறம் இப்போ அந்த பொண்ணு திரும்ப காரில் வந்து உட்காடுறாங்க. உட்கார்ந்ததுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா இப்போ அந்த டாக்டர் கார்த்திகேயன் சொல்றாரு அந்த பொண்ணை பார்த்து, ஏமா ரெண்டு வீடு முடிஞ்சு போச்சு, இன்னொரு வீடு வந்துட்டு ரொம்ப தூரத்தில் வேற இருக்குது, ரொம்ப தூரம் டிராவல் பண்ணணும், டிராவல் பண்ணி போயிட்டு அங்கே போய் அந்த அம்மாவுக்கு வந்துட்டு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ரிட்டன் இவ்வளோ தூரம் திரும்பி நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு வந்து நீ வீட்டுக்கு திரும்பி போகணும் அப்படிங்கிறது வந்துட்டு எவ்வளோ பெரிய வேலை, பயங்கர டயர்டாக இருந்துட்டு இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு சரி இப்போதைக்கு இந்த ஒரு ஜூஸை குடிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி என்ன பண்ணுறாரு, சீல ஆரம்பிச்சு ஏழ முடிகிற மாதிரியான அந்த ஒரு ஜூஸுங்க எல்லாருமே சாப்பிட்டதுக்கப்புறம் மோஸ்ட்லி குடிப்பாங்க சென்னை சிட்டிஸ்லாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு சோடா ஒரு ஜூஸையும் அந்த ஜூஸை இப்போ அந்த பொண்ணுக்கிட்ட கொடுக்குறாங்க. நம்ம மட்டும் உடம்பு டயர்டாக இருந்துட்டு இருக்குன்னு டாக்டர் கொடுக்குறாரு, பரவாயில்ல இவ்வளோ கேர் பண்ணுறாருன்னு நினச்சி அந்த பொண்ணு என்ன பண்ணியிருக்காங்க, அன்னைக்கு அந்த ஜூஸை குடிக்கிறாங்க. அப்படி அந்த பொண்ணு மடக்கு மடக்குன்னு அந்த ஜூஸை குடிச்சு முடிச்சதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சுயநினைவு இழக்க ஆரம்பிக்குதுங்க. ஏன்னா கொஞ்சம் டயர்டாக இருக்க மாதிரி இருந்திருக்குது. பட் அந்த பொண்ணு நினச்ச விஷயம் நம்ம வந்துட்டு ஃபுல்லாக டயர்டாக இருக்கிறோம், அதனால வந்துட்டு நமக்கு தூக்கம் வருது அப்படிங்கிற மாதிரி நினச்சி லைட்டாக அந்த காருக்குள்ளே கண்ணை சர்றாங்க. அப்படி கண்ணை அசந்ததுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்க்கும்போது அந்த பொண்ணுக்கு எதுவும் தெரியல.
லைட்டாக கண்ணை முழிச்சு பார்க்குறாங்க. முழிச்சு பார்த்தா இந்த நபர் இருக்காருன்னு பாருங்க, அதாவது கார்த்திகேயன். அவன் ஏதோ ஒரு இடத்துல கொண்டு வண்டியை நிப்பாட்டிட்டு, ஆக்சுவலி எந்த இடம் நான் அப்புறமா சொல்கிறேன், ஒரு லிஃப்ட் இருக்குது, ஒரு அப்பார்ட்மெண்ட். அந்த அப்பார்ட்மெண்ட் லிஃப்ட்டுக்குள்ளே இந்த பொண்ணை பிடிச்சி இழுத்துட்டு தோளில் தொங்க போட்டுட்டு அந்த லிஃப்ட்டுக்குள்ளே கொண்டு போயிட்டு இருக்குது. அந்த பொண்ணுக்கு லைட்டாக தெரிஞ்சிருக்குது. பட் ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்துட்டு சுயநினைவு இல்லைங்க, ஒரு பத்து பர்சன்டேஜ் தான் லைட்டாக சுயநினைவு, கண்ணை திறந்து பார்த்துருப்பாங்க போல. அப்போ அந்த பொண்ணுக்கு லைட்டாக தெரிஞ்சிருக்குது என்ன நடக்குது, நம்ம எங்கே இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒன்றுமே தெரியாமல் அந்த பொண்ணு கிறங்கிக்கிட்டே இருந்துட்டு இருக்காங்க. அப்படி கிறங்கினதுக்கப்புறம் அப்புறம் என்னாச்சு அப்படிங்கிற விஷயம் அந்த பொண்ணுக்கு தெரியலங்க. ஆக்சுவலி நடந்தது என்னன்னு பார்க்கும்போது இந்த நபர் என்ன பண்ணியிருக்கான்னு பார்த்தா அந்த பொண்ணுக்கு கொடுத்த அந்த ஜூஸில் அந்த மயக்க மருந்து அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க பாருங்க, கொஞ்சம் ஹெவியானதை போட்டு கலந்து கொடுத்ததுக்கப்புறம் நேராக அவனுடைய சொந்த வீடுங்க, அந்த கார்த்திகேயனுடைய சொந்த வீடு பார்த்தீங்கன்னா கொளத்தூரில் ஒரு அப்பார்ட்மெண்ட் இருக்குது, ஜெயந்தி நகர் அப்படிங்கிற ஏரியாவில். ஸோ அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு டூ பிஹெச்கே அப்பார்ட்மெண்ட், அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு இந்த பொண்ணை கூட்டு வந்திருக்கான். லிஃப்ட்டில் வச்சு அந்த பொண்ணை வந்துட்டு தோளில் தாங்கி அப்படியே லிஃப்ட்டுக்குள்ளே கூட்டு போகிறான். ஸோ இந்த டைமில் தான் அந்த பொண்ணுக்கு லைட்டாக அந்த சுயநினைவு அப்படிங்கிறது வந்திருக்கும் போல. இப்போ மேலே கூட்டு போனதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா அவனுடைய ரூமுக்குள்ளே போயிட்டு ரூம் கதவை சேர்த்திட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருப்பான் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அந்த பொண்ணுக்கு சுத்தமாக சுயநினைவு இல்லை. அந்த பொண்ணை ரூமுக்குள்ளே கொண்டு போய் போட்டு என்ன விஷயத்த பண்ணக்கூடாதோ அதுவும் எதுவுமே இல்லாமல் அந்த மாதிரி அந்த பொண்ணை பார்த்துட்டு வந்துட்டு சீ இருக்கிற அந்த டாக்டர் விளங்காதவன். அதுக்கப்புறம் என்ன இருக்குன்னா என்ன விஷயம் தெரியல, அவன் வந்துட்டு கிளம்பி போக ஆரம்பிச்சிட்டான். இந்த பொண்ணை அந்த ரூமுக்குள்ளே தனியாக விட்டுட்டு போக ஆரம்பிச்சிருக்கான். கிட்டத்தட்ட மூணு மணி நேரங்க, ஓ கொஞ்ச நேரம்லாம் கிடையாது, மூணு மணி நேரம் அந்த பொண்ணை அவனுடைய அந்த வீட்டில் வச்சு ரூமுக்குள்ளே வச்சு பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒன்றுமே இல்லாமல் போட்டு அந்த மாதிரி சீ இருக்கிறான் அந்த டாக்டர். ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்க்கும்போது இப்போ அந்த பொண்ணு வந்துட்டு திடீர்னு வந்துட்டு முழிப்பு வருது, கொஞ்சம் லைட்டாக சுயநனவு திரும்புது. அப்படி திரும்பினதுக்கப்புறம் பார்க்குறாங்க, ஒரு மாதிரி கண்ணை கசக்கிட்டு எந்திரிச்சு பார்க்குறாங்க, என்ன இது, எங்கே இருக்கிறோம் நம்ம, என்ன ரூம் அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. ஒன்றுமே இல்லை அவங்க உடம்புல. ஸோ பயந்து போய் டக்குன்னு அங்கே சுற்றி முற்றி பார்க்க அவங்களுடைய ஒவ்வொரு துணியும் ஒவ்வொரு ஏரியாவில் இருந்துட்டு இருக்குது. எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு டக்குன்னு தான் ஃபோன் எடுக்கிறாங்க. ஃபோன் அங்கே தான் இருந்திருக்குது. நல்ல வேளை ஃபோனை வச்சுட்டு போயிருக்கான் அவன் படுபாவி. ஃபோன் எடுத்து தன்னுடைய அக்காவுக்கு தான் முதல்ல கால் பண்ணுறாங்க. இந்த மாதிரி அக்கா கிட்ட கால் பண்ணிட்டு, அக்கா அந்த மாதிரி நான் ஹாஸ்பிட்டலில் இன்டர்ன்ஷிப் பண்ணிட்டு இருக்கேன் இல்லையா, வந்தேன், இந்த மாதிரி டாக்டர் கூப்பிட்டாருன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வீடாக போய் பார்த்துட்டு இருப்போம். கடைசியாக ஜூஸ் கொடுத்தாருக்கா. அப்புறம் எனக்கு ஒன்றும் புரியல, ஒரு மாதிரி தலை கிறக்குச்சு. அப்புறம் பார்த்தா என்னை லிஃப்ட்டில் தூக்கிட்டு வர மாதிரி தெரிஞ்சு, இப்போ பார்த்தா என் உடம்புலலாம் ஒரு மாதிரி காயங்கள் இருந்துட்டு இருக்குதுக்கா, என்ன ஏதோ பண்ணிட்டான் போலக்கா, என்ன முடிச்சிட்டாங்க போலக்கா அப்படிங்கிற மாதிரி என்ன அக்கா கிட்ட பதறி போய் சொல்லிட்டு இருக்காங்க. சரி நீ பதறாதடி பதறாதடி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு லொக்கேஷன் ஷேர் பண்ணு சொல்லவே இப்போ அந்த பொண்ணு லொக்கேஷன் ஷேர் பண்ண இப்போ அந்த அக்கா இப்போ அந்த குளத்தூர்ல இருக்கக்கூடிய அந்த ஜெயந்தி அப்பார்ட்மெண்ட் கிட்ட வந்துகிட்டு இருக்காங்க. யோசிச்சு பாருங்க, இந்த டைம்ல அந்த அக்காவுடைய மைண்ட் செட் என்னவா இருந்திருக்குன்னு சொல்லிட்டு தான் தங்கச்சிக்கு இந்த மாதிரி ஒருத்தன் கேவலமான வேலையை பண்ணியிருக்கான் அப்படிங்கிற பட்சத்தை தான் தங்கச்சி அனுபவிச்ச வேதனையை அக்கா கிட்ட சொல்லும்போது அக்காவுடைய மைண்ட் செட் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கும், அங்க அந்த தங்கச்சி எவ்வளவு கஷ்டப்பட்டு இருந்திருப்பாங்க. ஒரு டாக்டர் நம்ம நம்பி ரெண்டு நாள் தான் ஆச்சு இன்டர்ன்ஷிப் வந்து, மூணாவது நாள் நாலாவது நாள் இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை பண்ணா அப்படிங்கிற பட்சத்தில் எப்படிங்க சாத்தியமே கிடையாது. இப்போ அந்த அக்கா பார்த்தீங்கன்னா வந்துட்டு அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு முன்னாடி வந்திருக்காங்க. அப்படி வந்ததுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்க்கும்போது நேராக அந்த ரூமுக்கு போகிறாங்க. போயிட்டு இப்போ அந்த பொண்ணை தன்னுடைய வீட்டுக்கு கூட்டிட்டு வராங்க. பத்திரமா வீட்டுக்கு கூட்டிட்டு போகிறாங்க. கூட்டிட்டு போனதுக்கப்புறம் அவங்க பண்ண ஒரு உருப்படியான ஒரு நல்ல வேலை அப்படிங்கிறது மோஸ்ட்லி யாரும் பண்ணாத வேலைங்க. வீட்டில் கூட்டி வச்சு நடந்த விஷயங்கள்லாம் வீட்டில் குடும்பமாக சேர்ந்து பேசினதுக்கப்புறம் இப்போ குடும்பம் எடுத்த முடிவு தான் என்னன்னு பார்க்கும்போது, இங்கே பாருமா, அதாவது நீ இப்போ அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வேலைக்குன்னு போய் மூணு நாள் தான் ஆகுது. இந்த மூணு நாளுக்குள்ளே உனக்கு இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கும் போது அந்த ஹாஸ்பிட்டலில் இன்னும் நிறைய பொண்ணுங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் எனக்கும் தெரியும், நீயும் சொல்லியிருக்க. அப்போ உன்ன மாதிரி இன்னும் அங்கே வேலை பார்த்துட்டு இருக்க எத்தனை பொண்ணுங்க தினம் தினம் அந்த விஷயத்தை அனுபவிச்சுட்டு இருக்காங்கன்னு தெரியல. மேபி இதை வந்துட்டு அவன் வீடியோ எடுத்து பிளாக்மெயில் பண்ணலாம், என்ன வேணா பண்ணிட்டு இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி பல பெண்களுக்கு வந்துட்டு பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலைமை அந்த ஹாஸ்பிட்டலில் உருவாக்கிட்டு இருக்கலாம். ஸோ இப்போ இந்த சம்பவத்தை நம்ம அப்படி விட்டுட்டோம், கம்ப்ளைண்ட் கொடுக்காம விட்டுட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் திரும்ப மீண்டும் அடுத்து ஒன்ன மாதிரி அந்த அந்த ஹாஸ்பிட்டலுக்கு இன்டர்ன்ஷிப் வரக்கூடிய பொண்ணாக இருக்கலாம், இல்லை வேலை பார்த்துட்டு இருக்க பொண்ணாக இருக்கலாம், ஏதோ ஒரு பொண்ணுக்கு அவனால் பிரச்சனை ஏற்பட்டுக்கிட்டு இருக்கும். ஸோ இதுக்கு ஒரே தீர்வு, நம்ம மானத்தெல்லாம் பார்க்கக்கூடாது, நமக்கு அந்த குற்றவாளி உள்ளே போகணும், இதுக்கப்புறம் எந்த பொண்ணுக்கும் அந்த ஒரு பிரச்சனை வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராங்காக முடிவெடுத்திருக்காங்க குடும்பமே சேர்ந்துங்க. இந்த விஷயத்தை அவங்க குடும்பத்தை வந்துட்டு ஹேட்ஸ் ஆஃப்ங்க நம்ம கைத்தட்டி பாராட்டி ஆகணுங்க. அந்த மாதிரி மொத்த குடும்பமும் நேராக என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கும்போது கொளத்தூரில் இருக்கக்கூடிய அனைத்து மகளிர் காவல் நிலையத்துக்கு போகிறாங்க. நடந்த விஷயங்களை ஃபுல்லாக அந்த பொண்ணை வச்சே சொல்ல விட்றாங்க. அப்படி சொல்ல விட்டதுக்கப்புறம் நேராக அந்த ஹாஸ்பிட்டலுக்கு இப்போ வந்துட்டு போலீஸ்காரங்க வந்துட்டு நேராக போயிருக்கிறாங்க. அப்படி போய் பார்க்கும்போது அந்த ஹாஸ்பிட்டலில் தான் அந்த டாக்டரும் இருந்துட்டு இருக்கான், அந்த கார்த்திகேயன் அப்படிங்கிறவன். எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா மயக்க நிலையில இருந்துட்டு இருப்பாங்க. இப்போ நம்ம திரும்ப ஹாஸ்பிட்டலுக்கு போயிரும், ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு திரும்ப வந்து அந்த பொண்ணை ஏதாச்சும் அனுபவிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மேபி அந்த டாக்டர் நினச்சிருக்கலாம். அப்படி நினைக்க போய் தான் அந்த பொண்ணை தான் வீட்டில் அந்த மாதிரி விட்டுட்டு போயிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல தோணுதுங்க. இப்போ நேராக ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. வந்ததுக்கப்புறம் கையும் காலுமா அரெஸ்ட் பண்ணி நேராக ஸ்டேஷனில் கொண்டு போய் வச்சுட்டு என்னென்ன கேஸ்லாம் போடுதாங்கன்னு பார்க்கும்போது, அதாவது மயக்க மருந்து கொடுக்கறது, ஒருத்தங்களை கடத்துறது, அந்த பொண்ணை கடத்திருக்கிறது, அது போக அந்த பொண்ணு பெர்மிஷன் இல்லாமல் அந்த பொண்ணு அந்த மாதிரி சீர்ச்சது அப்படிங்கிற மாதிரி பல பிரிவுகளின் கீழே அவனுக்கு இப்போ வந்துட்டு கேஸை போட்டு போலீஸ்காரங்க உள்ள தள்ளி இருக்கிறாங்க. ஸோ ஸ்டில் இந்த கேஸ் போய்கிட்டு இருக்குது. ஸோ மக்களாகி நீங்கள் இந்த கேஸ்ல இருந்து புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்க்கும்போது, யாரையும் எவனையும் எவனையும் எக்காரணம் கொண்டு நம்பாதீங்க. நீங்கள் பையனாருங்க பொண்ணாருங்க அது பிரச்சனை கிடையாது. மேட்ரு என்ன அப்படின்னா யாரையுமே நம்பக்கூடாது. நான் இந்த நீங்கள் நம்மளுடைய கிரைம் சேனலில் போடக்கூடிய எல்லா வீடியோஸையும் பார்த்தா உங்களுக்கு ஒரு விஷயம் புரிய வரும். வீட்டில் இருக்க அப்பா அம்மாவை கூட ஒரு சில டைமில் நம்ப முடியாத சுச்சுவேஷனுக்கு பிள்ளைங்க வந்துட்டு அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அந்த மாதிரிப்பட்ட சம்பவங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்க நாட்டில் நானும் வீடியோவை போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். ஸோ அப்படி இருக்கும்போது யாரை நம்புறதுனே தெரியல. அதாவது மனைவியை நம்ப முடியல, லவ் பண்ணுற பொண்ணை நம்ப முடியல, அப்பா நம்ப முடியல, அம்மா நம்ப முடியல, அண்ணனை நம்ப முடியல, தங்கச்சி நம்ப முடியல, அக்கா நம்ப முடியல. ஏன் இப்போ பாருங்க, டாக்டர் டாக்டரை நம்ப முடியல, போலீஸை நம்ப முடியுமா, யாரையுமே நம்ப முடியலங்க. நம்ப முடியாத ஒரு சுச்சுவேஷனுக்கு நம்ம நாட்டில் எல்லாரும் தள்ளப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இது எல்லாத்துக்கும் முக்கியமான பொதுவான காரணம் என்னன்னு பார்க்கும்போது, இப்போ இந்த டாக்டரை தூக்கி உள்ளே போட்டிருக்காங்க, கரெக்ட் தானே? இப்போ உள்ளே போட்டதுக்கப்புறம் என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க? உள்ள ஜெயில தூக்கி போட்டுருவாங்க, அப்புறம் அந்த டாக்டருக்கு வந்துட்டு மரண தண்டனை கொடுத்துருவாங்க, போட்டுருவாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம். ஆனால் எதுவுமே நடக்காது. எல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ஏன்னா நம்ம ஊரில் சட்டம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது, நான் சட்டத்தை குறை சொல்ல, தண்டனையை கூட்டணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆதங்கமே. ஏன் அப்படிங்கிற பட்சத்தில் காசு இருக்கும்போது யாருனாலும் என்னத்தை பண்ணிட்டாலும் பெயிலில் வெளியே வரும்போது அங்கே என்ன, அப்போ காசு இருக்கவனுக்கு ஒரு சட்டம், காசு இல்லாதவனுக்கு ஒரு சட்டம், அந்த மாதிரி ஆயிரு பார்த்தீங்களா? ஸோ அந்த ரீசனுக்காக தான் எனக்கு ஒரு ஆதங்கமாக இருந்துட்டு இருக்குது. இப்போ அவர் ஒரு டாக்டர் அப்படிங்கிற பட்சத்தில் அது போக தனியாக அவருக்குனே சொந்தமாக மருத்துவமனை கிளினிக் மாதிரி ஒன்று வச்சிருக்கிறாப்புல. ஸோ இந்த ரீசனால இப்போ இவரே ஜெயிலுக்குள்ள இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா வந்துட்டு அவருடைய ஹாஸ்பிட்டல் ரன் ஆகிட்டு இருக்கும். ஏன்னா வேற ஒரு டாக்டரை வேலைக்கு போட்டு ரன் பண்ணிட்டு இருப்பாங்க. இன்னொரு பக்கம் என்ன ஆகுன்னு பார்க்கும்போது மேபி இவர் கூட பெயிலில் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. ஏன்னா டாக்டர் ஆப்வியஸ்லி பணம் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பணம் அதிகமாக இருக்க டாக்டர்கிட்ட வந்துட்டு போராடுறதுக்கு போட்டி போட்டு வக்கீல் தான் வருவாங்க. அப்படி வரக்கூடிய வக்கீல்களில் மேபி நல்லா வாதாட தெரிஞ்ச வக்கீலாக இருக்கும் பட்சத்தில் அந்த டாக்டருக்கு பெயில் கூட கிடைக்கலாம். ஸோ வந்துட்டு எதுவுமே நம்ம கையில் கிடையாது மக்களே. ஸோ இப்போதைக்கு நம்ம இந்தியாவில் நம்ம இருக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஒவ்வொருத்தங்களும் நம்மளை சேஃபாக வச்சுக்கோங்க. யாரையுமே நம்பாதீங்க, நம்பி எங்கேயுமே போகாதீங்க. ஆல்வேஸ் உங்கள் கையில் வந்துட்டு பெப்பர் ஸ்ப்ரே, பையனாக இருங்க, பொண்ணாக இருங்க, வயசான ஆன்ட்டியாக இருங்க, தாத்தா இருங்க, அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. பெப்பர் ஸ்ப்ரே எப்பவும் வச்சுக்கோங்க. உங்கள் பசங்களுக்கு சொல்லிக் கொடுங்க எது நல்ல விஷயம், எது கெட்ட விஷயம், எது குட் டச், எது பேட் டச். ஸோ என்ன பேசணும், என்ன பேசக்கூடாது, யார்கிட்ட பழகணும், யார்கிட்ட பழகக்கூடாது, அந்த மாதிரி விஷயங்களை ஃபுல்லாக சின்ன வயசுல இருந்தே உங்கள் பசங்களுக்கு பேரண்ட்ஸ் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சொல்லிக் கொடுங்க. ஸோ இங்கே இப்போ அந்த பொண்ணுக்கு நடந்த அநியாயம் அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ளவே முடியாத விஷயம். ஆனால் இந்த அநியாயத்துக்கு தகுந்த தண்டனை கிடைக்குமா அப்படிங்கிறது தான் இப்போ கேள்விக்குரிய. ஒரு தகுந்த தண்டனை கிடைச்சா அப்படின்னா கண்டிப்பாக நான் மட்டும் இல்லை எல்லாருமே சந்தோஷப்படுவோம். அந்த தண்டனை கிடைக்கணும்னு சொல்லி தான் அந்த பொண்ணை கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க இல்லையா. ஸோ அதுதான் என்னுடைய ஒரு ஆதங்கமும், தண்டனை கிடைக்க வேண்டும். அப்படி கிடைச்சதுன்னா அந்த கம்யூனிட்டி டேப்பை வந்துட்டு நான் என்ன தண்டனை அப்படிங்கிறது நம்ம சேனலில் ஒரு போஸ்ட்டாக போட்டு விட்டுறேன். ஸோ மக்களாகிய நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க, இந்த மாதிரி நபருக்கு என்ன தண்டனை கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிருங்க. ஏன்னா இந்த மாதிரி தப்பு பண்ணுறவனுக்கு கொடுக்குற ஒரு தண்டனையை பார்த்து தான் அடுத்த ஒருத்தன் இந்த மாதிரி தப்பு பண்ணுறதுக்கு பயப்படுவான், தயங்குவான், பண்ண மாட்டான் இல்லையா. ஆனால் தண்டனையை கம்மியாக கொடுக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக இன்னொருத்தன் வந்து தப்பு பண்ணிட்டு போயிட்டே தான் இருக்க போகிறான். அதுக்காக தான் நானாக இருக்கட்டும், நம்ம மக்களாக இருக்கட்டும், எல்லாரும் கெஞ்சி கேட்கறது, ஒருத்தன் தப்பு பண்ணுறான் அப்படின்னா அதுக்கு தகுந்த தக்க தண்டனையை கூட்டி கொடுங்க. ஒரு பொண்ணு மேலே கை வச்சிட்டான் அப்படின்னாலே போட்டு தள்ளிருங்க, தூக்கில் போட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குற விஷயமே அதுதான். பட் இதெல்லாம் நடக்குமா அப்படிங்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு கேள்விக்குறி தான். ஸோ நீங்கள் கமெண்ட் பாக்ஸை கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க. அண்ட் மீண்டும் ஒரு பயங்கரமான கிரைம் சம்பவத்தில் நான் வந்துட்டு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Arun guys. Love you so much guys. Bye.